අනූවක ආ වහන්දියේ every member shall address in his observation to the speaker. ඒ කියන්නේ ස්පීකර්ට විතරයි කතා කරන්න පුළුවන්. මට මූණ කතා කරලා උතුරේ ඉන්නේ මේ මන්ත්‍රීතුමා කියලා මට කතා කරපුව සම්පූර්ණම අ, මේ වැරදි. අනිත් එක උතුරේ නියෝග කරන නිසා මට තප්පරයක් දෙන්න, මම ඉවර කරන්න. නෑ නෑ, හොඳ එකක් කියන්න මේ අ-
හරි, උතුරු ඉන්න මන්ත්‍රීවරු තව ගොඩක් ඉන්නවනේ, ඒ නිසා.
ඔව්, නෑ.
வணக்கம். நான் டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா. இன்றைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் ஐந்தாம் திகதி இன்றைய தினம் பாராளுமன்றத்திலே நடந்த ஒரு சண்டை ஒன்றினுடைய தமிழாக்கம் ஒன்றினை உங்களுக்கு தெளிவாக சொல்லித்தர விரும்புகிறேன். சில பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு, முட்டாள்களுக்கு எந்த விடயம் ஒன்றையும் அஹ், வாசித்து விளங்கக்கூடிய முடியாத ஒரு சில முட்டாள்கள் இருக்கிறார்கள். அவர்கள் எப்படியாவது பாராளுமன்றத்துக்கு வந்த பிறகு தங்களுடைய அம், ஆங்கில அறிவோ அது சிங்களத்தில் இருந்தால் கூட அவற்றை வழங்கி ப- படிக்கின்ற அறிவு அவர்களுக்கு இல்லை. இன்றைய தினம் பாராளுமன்றத்திலே ஒரு முக்கியமான விடயம், அதாவது வந்து பாயிண்ட் ஆஃப் ஆர்டர் என்றால் என்ன, அது எப்போது கேட்கலாம், எப்போது கேட்க முடியாது, ஒரு உயரிய சபையிலே யாரை நோக்கி கதைக்கலாம், யாரை நோக்கி பதில் சொல்ல வேண்டும். பாயிண்ட் ஆஃப் இன்றைய தினம் அஹ், சுனில் ஹந்தினெத்தி அவர்கள் பாயிண்ட் ஆஃப் ஆர்டர் ஒன்றின் அஹ், ஒன்றினை நான் அவர்களிடம் கேட்டிருந்தேன். என்றால் என்னை நோக்கி வடக்கு மாகாணத்திலே இருக்கின்ற தோல் தொழிற்சாலைகள் ஒன்று கூட இல்லை. இப்போது வடக்கு மாகாணத்திலே எத்தனையோ தோல் தொழிற்சாலைகள் இருக்கின்றது. ஆனால் வடக்கு மாகாண பாராளுமன்ற உறுப்பினராக இருக்கின்ற ராமநாதன் அர்ச்சுனா அவர்கள் அந்த தோல் தொழிற்சாலைகளை மீள இயங்குவதற்கு எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவதில்லை என்று சொல்லியிருந்தார். ஆனால் அதுக்குரிய உண்மையான விடயம் என்றால் அண்மைய தினங்களில் கூட என்னுடைய டிசிசி மீட்டிங்களிலே அஹ், மட்டுவிலில் இருக்கின்ற அந்த பொருளாதார மத்திய ம- நிலையத்தை ஒரு தோல் தொழிற்சாலையாக மாற்றுவதற்கு அஹ், நான் என்னால் முடிந்த அளவுக்கு ட்ரை பண்ணியிருந்தேன். ஸோ அந்த விடயங்களை நான் சொல்வதற்காக எழும்பிய போது அஹ், இன்றைய தினம் பாராளுமன்ற சபாநாயகர் கதிரையிலே வீற்றிருந்த பாராளுமன்ற அஹ், உறுப்பினர் ஒருவர் என்னுடைய பாயிண்ட் ஆஃப் ஆர்டரை என்னை கதைக்க விடவில்லை. ஸோ அது தொடர்பாக நான் கதைத்து அவருக்கு விளங்கப்படுத்துவதற்கு அஹ், ஒரு பெரிய அடிபாடு ஒன்று ச- ப- அடிபட வேண்டியிருந்தது. அவருக்கு பாராளுமன்ற நிலையில் கட்டளை சட்டங்களில் உள்ள சட்டங்களை எல்லாவற்றையுமே தெளிவாக விளங்கப்படுத்தி நான் சொல்லியிருந்தால் கூட அதன் பின்னர் பின்னர் எழுந்த பாராளுமன்ற உறுப்பினர் ஒருவர் அதிலே இருக்கின்ற அஹ், பாராளுமன்ற நிலையியல் கட்டளை சட்டத்தினுடைய புத்தகத்தினுடைய தொண்ணூற்றி ஓராவது செக்ஷன் ஒன்றினை பிழையாக விளங்கப்படுத்தி முட்டாள்தனமாக உரையாற்றி இருந்தார். ஸோ அது தொடர்பாக இந்த தமிழாக்கம் மக்களுக்கு விளங்க வேணும். ஏனென்றால் நாங்கள் பாராளுமன்றத்திலே தனி நாங்கள் அஹ், அஹ், சண்டை பிடிக்கின்ற விடயங்கள் வந்து பொதுமக்களுக்கு போய் சேர வேணும். ஆகவே இந்த விடயத்தை நான் தமிழாக்கம் செய்து உங்களுக்கு போட்டிருக்கிறேன், நீங்கள் அவற்றை பார்க்கலாம். அஹ், இதை கட்டாயம் நீங்கள் அஹ், தெரிந்து கொள்ள வேண்டும், இதை பகிர்ந்து கொள்ள வேண்டும். ஏனென்றால் பாராளுமன்ற நிலையியல் கட்டளை சட்டம் என்ற ஒன்று இருக்குது என்று எனக்கு முப்பத்தொன்பது வருடங்களுக்கு பிறகுதான் தெரியும். இதுவரை காலமும் வைத்தியராக வேலை செய்த காலங்களிலும் சரி, படிக்கின்ற காலங்களும் சரி, எங்களுக்கு வந்து இது தொடர்பாக தெரியாது. ஆகவே நான் நினைக்கிறேன் இவ்வாறான விடயங்களை வந்து அஹ், பெரும்பாலும் நாங்கள் பொதுமக்களுக்கு சொல்லியாக வேண்டும். அதனுடைய தமிழாக்கத்தை தந்திருக்கிறேன். ஆகவே தயவு செய்து அதை நீங்கள் சற்று பகிர்ந்து கொள்ளுங்கள். உங்களுக்கு அஹ், பகிர் பகிர்ந்து கொள்பவருக்கு எனது மனமார்ந்த நன்றிகள். நன்றி, வணக்கம்.
මේක බලන්න කියලා එම කතා කරලා මාව අප- අප්‍රහාසය කරනකොට මට උත්තර දෙන්න ඉඩ දෙන්න. තප්පර විස්සයි අහන්නේ. අපි වර වැඩි වෙලාවක් ඇහුවේ නෑ.
හරි, තප්පර විස්සෙන් කියන්න මන්ත්‍රීතුමා.
හොඳ දෙයක් හොඳ දෙයක් කියන්නේ.
වෙලාව පිළිබඳ ප්‍රශ්නයක් තියෙනවා.
අර උතුරේ නගිනහිරේ තෝ මේ ඒ කියන්නේ ලෙදර් ෆැක්ටරි එකක් මං හොඳ එකක් කියන්න යන්නේ ඔයගොල්ලෝ අයි බය වෙන්නේ නැගිටක්. ලෙදර් ෆැක්ටරි එකක් හදන්න කියලා මේ මෙතුමා කිව්වා. උතුරයි නැගිනහිරයි ලෙදර් ෆැක්ටරි එක හදන්න කියලා අපි ඉඩමුත් අරන් දීලා D C C meeting වල කතා වෙලා ඒකත් කරලා තියෙනවා. එතකොට උතුරයි නැගිනහිරයි මැරෙන අ, හැම සතාම ඒ ලෙදර් එකක්වත් උතුර නැගිනහිර හදන්නේ නැහැ. ඔක්කොම මේ දකුණට ගේනවා. ඒක අපි ඉඩමුත් අරන් දුන්නා. ඒක කියන්න දෙන්න කරුණා කරලා. අපි නැගිටාම බය වෙන්න එපා.
හරි, ඔබතුමාගේ තප්පර විස්ස ඉවරයි.
බොම්බේ පුපුරන්නේ නැහැ අපි කවදාවත්.
From the panel of speakers will take the chair.
இன்றைய தினம் அதன் பிறகு ஆளும் கட்சியில் இருக்கின்ற சுனில் ஹந்துன்நெத்தி அவர்கள் வடக்கு கிழக்கு மாகாணத்திலே ஒரு ஒரு தோல் தொழிற்சாலை இல்லை என்பது தொடர்பாக கதைத்திருந்தார்.
கௌரவ தலைமை தாங்கும் உறுப்பினர் அவர்களே, இன்றைய விவாதம் கைத்தொழில் சம்பந்தமானது.
அப்போது நான் பாயிண்ட் ஆஃப் ஆர்டர் கேட்கிறேன்.
சிறப்பான வகையில் செயல்பட வாழ்த்துக்கள்.
என்னுடைய பேரை சொல்லி கதைத்திருந்ததால், என்னை நோக்கி கதைத்திருந்ததால் விளக்கம் சொல்வதற்காக பாயிண்ட் ஆஃப் ஆர்டர் கேட்கிறேன்.
அந்நிய ஆக்கிரமிப்புக்கு எதிராக இறுதி வரை போராடிய எமது வன்னி ராச்சியத்தின் இறுதி மன்னனான மாவீரன் பண்டார வன்னியனை நினைவு கொள்ளும் மாதம் இதுவாகும்.
பேக்ரவுண்டிலே உங்களுக்கு என்னுடைய சவுண்ட் கேட்கும்.
அந்த வகையில் மாவீரன் பண்டார வன்னியனுக்கு இவ்வுயரிய சபையிலே தலை சாய்த்து எனது அஞ்சலிகளை தெரிவித்துக் கொள்கின்றேன்.
அப்போது பின்னால் அடிபாடு நடந்து கொண்டிருக்கிறதை நீங்கள் கேட்கலாம்.
அத்துமீறிய ஆக்கிரமிப்புகள் தற்போதும் எமது வன்னி மண்ணில் இடம்பெற்று வருகின்றன. அதன் ஒரு கட்டமாக மன்னாரிலே எமது மக்கள் காற்றாலை மின் உற்பத்தி கோபுரங்களுக்கு.
ඔබතුමාගේ පොයින්ට් එක කියන්න.
அப்போது என்னுடைய பாயிண்ட் என்னன்னு கேட்கிறேன்.
පොත අරගන්නකො මිස් මං කියවන්න. අ, මේ පොත අරගන්නකො මම මේක නැත්තම් මං කියන එක තේරෙන්නේ නැහනේ. පොත අරගන්නකො. මේක අනුවක ආ වහන්දියේ every member shall address in his observation to the speaker. ඒ කියන්නේ ස්පීකර්ට විතරයි කතා කරන්න පුළුවන්. මට මූණ කතා කරලා උතුරේ ඉන්නේ මේ මන්ත්‍රීතුමා කියලා මට කතා කරපුව සම්පූර්ණම අ, මේ වැරදි. අනිත් එක උතුරේ නියම කරන නිසා මට තප්පරයක් දෙන්න මම ඉවර කරන්න. නෑ නෑ හොඳ එකක් කියන්න මේ අ-
හරි, උතුරු ඉන්න මන්ත්‍රීවරු තව ගොඩක් ඉන්නවනේ, ඒ නිසා ඔබතුමාගේ නම කිව්වේ නෑනේ.
ඔව් නෑ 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 මේ ම- මගේ මූණ බලලා මාමා කියලාත් කතා කරා මට මට මේ කතා කරලා ඉවර කරන්න අවස්ථාවක් දෙන්න.
පොයින්ට් ඔෆ් ඕඩර් ඉല്ല උංගාරුක උරුප්පිනර්.
No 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 මේ point of order point of order please miss මගේ ගෞරව
Thulaidasa රවිහරන් මන්ත්‍රීතුමා.
நான் சொல்லுகிறேன், இதிலே தொண்ணூற்றோராவது பந்தியிலே பாராளுமன்றத்து நிலையியல் கட்டளை சட்டத்தில் தெளிவாக இருக்கிறது, ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் ஒரு விடயத்தை கதைக்கும் போது சபாநாயகரை நோக்கி விழித்து தான் கதைக்கலாம், அங்கே பாராளுமன்ற உறுப்பினர்களை நோக்கி கதைக்க முடியாது. ஆனால் சுனில் ஹந்துநித்தி அவர்கள் இன்றைய தினம் வந்து என்னை நோக்கி வடக்கு மாகாணத்திலே ஒரு தோல் தொழிற்சாலை ஒன்று கூட இல்லை, ஆனால் நீங்கள் அதை பற்றி கதைப்பதில்லை, தலையங்கத்துக்கு சம்பந்தப்படாத விடயங்கள் செம்மணி தொடர்பாக இங்கே கதைத்தது அவர்களுக்கு நொந்து விட்டது. செம்மணி தொடர்பாக ஹர்ஷன நாணயக்கார அவர்கள் சொன்னார், அதில் காது செவி வழி வந்த வந்த கதை, அதுக்கெல்லாம் சாட்சிகள் இல்லை, கொலைகளுக்கெல்லாம் சாட்சிகள் இல்லை என்று சொன்ன ஹர்ஷன நாணயக்காவுக்கு இன்றைக்கு நான் பாராளுமன்ற ஸ்பீச்சிலே கொடுத்து விட்டேன். ஸோ அதற்காக திருப்பி எனக்கு அடித்திருக்கிறார்கள். திருப்பி எனக்கு அவர் சுனில் ஹந்துநித்தி சொன்னார், உங்களுக்கு வடக்கு கிழக்கு அபிவிருத்தி செய்ய வேண்டும் என்ற எந்த ஒரு எண்ணமும் இல்லை என்று எனக்கு நேரடியாக அவர் கதைத்திருந்தார். அதன் போது அதற்குரிய பதிலை நான் சொல்ல வழிகிட்ட போது கௌசல்யா, அதாவது பிரதி கதிரையில் அமைந்திருக்கும் பாராளுமன்ற உறுப்பினர் கௌசல்யா ரோஹிணி குமார் நினைக்கிறேன், பேர் சரியாக தெரியவில்லை, அவர்கள் சொன்னார் இல்லை அது பாயிண்ட் ஆஃப் ஆர்டர் இல்லையாம் என்று. ஆனால் என்னென்றால் முழு விடயங்களையும் கேட்காமல் அந்த வசனத்தை வாசிக்கும் போதே பாயிண்ட் ஆஃப் ஆர்டர் இல்லை என்று சொல்வது வந்து முற்றிலுமானது பிழை. அதற்கு பிறகு நான் தொடர்ந்து பாயிண்ட் ஆஃப் ஆர்டர் கேட்டுக்கொண்டே இருந்தேன். அதன் பிறகு என்னால் கதைக்க முடிந்தது, அதையும் போட்டு காட்டுகிறேன்.
அத்துமீறிய ஆக்கிரமிப்புகள் தற்போதும் எமது மண் வன்னி மண்ணில் இடம்பெற்று வருகின்றது. அதன் ஒரு கட்டமாகத்தான் மன்னாரிலே எமது மக்கள் காற்றாலை மின் உற்பத்தி கோபுரங்களுக்கு எதிர்ப்பு தெரிவித்து போராடி வருகின்றனர்.
பின்னாலே அடிவரது உங்களுக்கு கேட்கலாம்.
மன்னார் மக்கள் ஏற்றுக்கொள்ளாத மன்னார் மக்கள் ஏற்றுக்கொள்ளாத இரண்டாவது விடயம், முல்லைத்தீ முல்லைத்தீவு கடல் சட்டவிரோதிகளின் கைகளில் தான் வேடிக்கையாக உள்ளது. கடற்படை, போலீசார், கடல் தொழில் திணைக்களம் ஏன் இந்த திருட்டை தடுக்க முடியவில்லை என்று கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.
ඔබතුමාගේ පොයින්ට් එක කියන්න තප්පර තිහක්.
අනු එක අනේ කරුණා කරලා අහන්නකෝ, විපක්ෂයෙන් කවුරු හරි නැගිට්ටාම මොනවද කියන්නේ කියලා අහන්න කරුණා කරලා. අපි අපි අහන්නේ පොතේ තියෙන පොයින්ට් එකනේ කියන්නේ.
කියන්න පොයින්ට් එක තප්පර තිහක් දෙන්නම්.
මේ බලන්න අනුවක අනුවක ආහව පොඩේ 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 අනුවක හරි නෑ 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 පොට කටවන්න ඉන්නෝ කට තියනවා කියලා හැමදාම අරින්න එපා. මේ ඒක වෙන ඒවාට මේ මේ අහන්න පොයින්ට් එක අහ
පොයින්ට් එක.
அப்போது தொண்ணூற்றி ஒன்று இதை ஒன்றை வாசிக்கும் போது பக்கத்தை மாற்றி எடுத்திருந்தேன்.
every
அப்போது அவர் அங்கே இருந்த ஒரு பாராளுமன்ற தமிழ் பாராளுமன்ற உறுப்பினர் ஒருவர் ஏதோ சொல்லும் போது நான் சொல்லுகிறேன், வாயை பொத்தி கொண்டு இருங்கள் என்று சொல்லுகிறேன். வாய் இருக்கிற என்பதற்கு என்பதற்காக எல்லாவற்றுக்குமே அவற்றை திறக்க வேண்டாம், வாயை திறப்பது வேறொன்றுக்கான்னு சொல்லி நக்கலாக சொல்லி போட்டு, அவர் என்னோட வலிமையாகவே நன்றாக கதைக்கின்ற ஒருத்தர், நக்கலாக சொல்லி போட்டு என்னுடைய அந்த விடயத்தை விளங்கப்படுத்துகிறேன்.
Member shall address his observation to the speaker. දැන් කලින්ගොත්
හරි පොයින්ට් එක කිව්වා. ඉතින් මම ඒක ඇහුණා.
ඔව් මේ මට පැහැදිලි කරන්න කියන්න නෑ.
මට කලිනුත් ඔය පොයින්ට් එකමනේ කිව්වේ. ප- පැහැදිලි කරන්න වෙලාවක් දෙන්න බෑ මන්ත්‍රීතුමා.
නෑ නෑ ඒක නෙවෙයි. හැබැයි මෙයා
මට පොයින්ට් එක පැහැදිලි.
මේක බලන්න කියලා එම කතා කරලා මාව අප්‍රහාසය කරනකොට මට උත්තර දෙන්න ඉඩ දෙන්න. තප්පර විස්සයි අහන්නේ. අපි වර වැඩි වෙලාවක් ඇහුවේ නෑ.
හරි, තප්පර විස්සෙන් කියන්න මන්ත්‍රීතුමා.
හොඳ දෙයක් හොඳ දෙයක් කියන්නේ.
වෙලාව පිළිබඳ ප්‍රශ්නයක් තියෙනවා.
අර උතුරේ නගිනහිරේ මේ ඒ කියන්නේ ලෙදර් ෆැක්ටරි එකක් මං හොඳ එක කියන්න යන්නේ ඔයගොල්ලෝ අයි බය වෙන්නේ නෑ ඊට. ලෙදර් ෆැක්ටරි එකක් හදන්න කියලා මේ මෙතුමා කිව්වා. උතුරයි නැගිනහිරයි ලෙදර් ෆැක්ටරි එක හදන්න කියලා අපි ඉඩමුත් අරන් දීලා D C C meeting වල කතා වෙලා ඒකත් කරලා තියෙනවා. එතකොට උතුරයි නැගිනහිරයි මැරෙන හැම සතාම ඒ ලෙදර් එකක්වත් උතුර නැගිනහිර හදන්නේ නැහැ. ඔක්කොම මේ දකුණට ගේනවා. ඒක අපි ඉඩමුත් අරන් දුන්නා. ඒක කියන්න දෙන්න කරුණා කරලා. අපි නැගිටාම බය වෙන්න එපා.
හරි, ඔබතුමාගේ තප්පර විස්ස ඉවරයි.
බොම්බේ පුපුරන්නේ නැහැ අපි කවදාවත්.
නජිත් මන්ත්‍රීතුමා.
அப்போது நான் சொல்லுகிறேன், என்னென்றால் அந்த எங்களுடைய சுனில் ஆந்தனத்தினுடைய கூற்று என்னவாறு இருந்தென்றால், அதாவது வடக்கு கிழக்கிலே ஒரு தோல் தொழிற்சாலையும் இல்லை, அந்த தோல் தொழிற்சாலை சம்பந்தமாக ஒரு வசனம் கூட ராமநாதன் அர்ச்சுனா கதைக்கவில்லை என்று தான் சொல்லியிருந்தார். அப்போ நான் சொல்லுகிறேன், தொண்ணூற்றோராவது அந்த நைன்டி ஒன் இ இன் படி என்னை நோக்கி கதைக்கின்ற போது அதற்குரிய பதிலை சொல்ல வேண்டிய தேவை இருக்கிறது. கௌசல்யா அரியரத்ன நினைக்கிறேன், ஒரு டாக்டர் நினைக்கிறேன், டாக்டர் கௌசல்யா அரியரத்ன மேடம் அவர்களே, என்னென்றால் வடக்கு கிழக்கில் தோல் தொழிற்சாலை இல்லை என்று சொல்லாதீர்கள். ஏனென்றால் நாங்கள் டிசிசி மீட்டிங்கிலே உங்களுக்கு தெரியும், மட்டுவில் மட்டுவில்ல வந்து ஒரு பொருளாதார மத்திய நிலையம் ஒன்று கட்டப்பட்டு இருந்தது. ஸோ அந்த மட்டுவில் பொருளாதார மத்திய நிலையத்தை வந்து அண்மையில் டிசிசி மீட்டிங்கில் சம்பந்தமாக கதைக்கப்பட்டு நாங்கள் இவர் நாங்கள் போய் பார்ப்பதற்கு டிசைட் பண்ணியிருந்தாங்க. ஆனால் எங்களை கூப்பிடவில்லை. அரசாங்க எம்பிமார் இளங்குமரனும் நீங்கள் சிந்தித்துக் கொள்ளலாம் மிச்சத்தை எங்களுடைய அமைச்சரும் போய் பார்த்து விட்டு வந்து அதை விவசாயிகள் வந்து சந்தையாக மாற்ற கேட்கிறார்கள். சந்தைப்படுத்துவதற்காக சாவகச்சேரி சந்தையை மட்டுவிலுக்கு கொண்டு போகணும் என்ற அடிப்படையில் மாத்திரம்தான் ஏதோ கதைத்திருந்தார்கள், அவ்வளவுதான். அதுக்கு பிறகு இந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை. நான் என்னுடைய என்னென்னு சொல்வது, அது பன்முகப்படுத்தப்பட்ட நிதியில வந்த தொண்ணூறு மில்லியனை கூட அப்படியே ஃபுல்லாக அதில் போட்டு ஒரு ஃபேக்டரி ஒன்றை ஆரம்பிப்போம், அதில் இருநூறு பேருக்கு வேலை கொடுப்போம், மட்டுவில் மட்டுவில நாங்கள் ஸ்டார்ட் பண்ணுவோம் என்று கூட நான் அந்த நிமிடங்களில் வந்து கதைத்திருந்தேன். நான் கௌசல்யா ஆரியரத்ன அவர்களே, அவற்றை நாங்கள் நல்ல விடயங்களை சொல்ல வந்தபோது நல்ல பதில்களை சொல்ல வருகின்ற போது இதற்காக பயப்படுகிறீர்கள், ஏன் எழும்பின உடனே பயப்படுகிறீர்கள், மைக்கை ஆஃப் பண்ணுகிறீர்கள் என்று கௌசல்யா ஆரியரத்னிடம் சொல்லியிருக்கிறேன். அது இரண்டாம் தடவை கனநேர அடிபாட்டுக்கு பிறகுதான் அந்த கதைப்பதற்கு ஒரு இருபது செகண்ட் தந்திருக்கிறார். அந்த அளவுக்கு என்பிபி பயப்படுகிறது ராமநாதன் அர்ச்சுனா கதைப்பது.
මම පොයින්ට් එක කියන්න.
සභාපතිතුමනි, අනූ දෙක දෙක ආ සභාවේ බෙදීමක් පවතින විටකදී හැර කවර හෝ කටයුත්තකදී නිවැරදි ක්‍රමවේද අනුගමනය කරනු ලැබ තිබේද හෝ ඒ වාක්‍ය. දැන් මේකේ උදේ ඉඳන් සභාපතිතුමනි මේ ප්‍රශ්නේ තියෙනවා. දැන් මීට කලින් දෙමළ මන්ත්‍රීතුමෙක් කතා කරලා හිටියේ. මේකේ සභාවේ මොකක් හරි පිළිවෙලක් තියෙන්න ඕනේ. පොයින්ට් ඔෆ් ඕඩර් කියලා කියන එක දැන් අපි අපිට එක්ක විනයක් තියෙන්න ඕනේ මේක පාවිච්චි කරන්න. එහෙම නැත්නම් මේක හසුරවන්න ඕන. දැන් මේකේ කිසිම කෙනෙකුට කතාවක් කරගෙන යන්න බෑනේ. දැන් අර කතාව පුරාම අර මන්ත්‍රීතුමාගේ මුළු කතාව පුරාම කෑ ගහනවා. එතකොට මේකේ මොකක් හරි පිළිවෙලක් තියෙන්න ඕනේ. එතකොට මේක කරන්න දෙන්න එපා. දැන් මේ සභාවේ පිළිවෙලක් ඇතුව අරගෙන යන්න ඕනේ. දැන් අද දවසේම මේක කීවෙනි වතාවද කියන්නකෝ.
හරි. පැහැදිලි නජිත් මන්ත්‍රීතුමා.
அப்போது நஜித் மந்திரித்துமா, அப்போதான் இவருடைய பேரும் எனக்கு தெரியும், இவர் எழும்பி சொல்லுகிறார் தொண்ணூற்றொன்று முதலாவது செக்ஷன்ல இவர் முதல் போய் ஸ்டாண்டிங் ஆர்டரை தெளிவாக வாசித்து பார்க்க வேண்டும். ஸ்டாண்டிங் ஆர்டர் ஒன்றை தெளிவாக வாசித்து பார்க்காமல் முட்டாள்தனமாக கதைக்க கூடாது. ஸ்டாண்டிங் ஆர்டரில் தெளிவாக இருக்கிறது. தென்னை தொண்ணி அந்த செக்ஷனை நான் இந்த வீடியோவில் தொடர்ந்து வார வீடியோவில் நீங்கள் பார்க்கலாம். செக்ஷன் உள்ள தெளிவாக இருக்கிறது. பாயிண்ட் ஆஃப் ஆர்டர் தவிர்ந்து மற்ற நேரங்களில் கதைக்கின்ற பாராளுமன்ற உறுப்பினர் தவிர வேறு யாரும் எழும்பி நிற்க முடியாது. ஆனால் ஒரு கதை ஒன்றை இடையிலே நிற்பாட்டுவதாக விரும்புவதாக இருந்தால் ஒன்று கதைக்கின்ற பாராளுமன்ற உறுப்பினர் இடமளித்தால் கதைக்கலாம், அல்லது பாயிண்ட் ஆஃப் ஆர்டராக இருந்தால் எழும்பி கேட்கலாம். ஆகவே படு முட்டாள்தனமாக மோடியாகவே எழும்பி கதைக்க வேண்டும் என்பது இவருடைய கருத்து. ஏனென்றால் அதிலே இன்னொரு செக்ஷன் ஒன்று இருக்கிறது, கதைக்கிற எம்பியை தவிர மற்றவர்கள் எல்லாரும் அமர்ந்திருக்க வேண்டும் என்று இருக்கிறது. அதை எடுத்து வாசித்து காட்டுக்கொண்டு திரும்ப திரும்ப பாயிண்ட் ஆஃப் ஆர்டர் கேட்கிறார்கள், காலமையிலிருந்து பாயிண்ட் ஆஃப் ஆர்டர்கள் கேட்கிறார்கள், சபையை பிழையாக நடத்துகிறார்கள் என்று சொல்லி இவர்கள் பாயிண்ட் ஆஃப் ஆர்டரை கேட்டு கதைக்கிறார்கள் என்று சொல்லி அவர் அதை முட்டாள்தனமாக கதைத்திருக்கிறார். இது தொடர்பாக அடுத்த தடவையும் கதைப்போம். இதுதான் என்னென்றால் சில விடயங்களை படித்த படிக்கக்கூடிய பாராளுமன்ற உறுப்பினர்களை தெரிவு செய்ய வேண்டிய கடமை எல்லா இனத்துக்கும் இருக்கிறது. அதை படிக்காத முட்டாள்களை பாராளுமன்றத்துக்கு நாங்கள் அனுப்பும் போது ஸ்டாண்டிங் ஆர்டரை கூட சரியாக வாசித்து தெரிந்து கொள்ள முடியாதவர்களுக்கு இவற்றை ஒருபோதுமே விளங்கிக் கொள்ள முடியாது. இது இன்றைய நடந்த சண்டை. நன்றி, வணக்கம்.